புரட்டாசி அமாவாசை இது பாத்தீங்கன்னா தாய்மாமன் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது, தொப்புள் கொடி விஷயம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து போன ஜென்ம கடன்பட்ட விஷயங்கள், போன ஜென்மத்துல கடன்பட்டு இருப்போம், கடன் ஆகி இருப்போம். அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு விசேஷமான ஒரு இது வந்து போன ஜென்மத்துக்குள்ளவங்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பை உறுதிப்படுத்தக்கூடிய, அதனால் நம்மளுக்குள்ள வ-, வரக்கூடிய கெடுபலன்களை தீர்க்கக்கூடிய அமாவாசை புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது வந்து புதன் காரகத்துவம். ஆஹ் ஆடி மாசத்தில் வர்றது சந்திரன் காரகத்துவம்.
ம்.
பாத்தீங்கன்னா ஆஹ் தை மாசத்தில் வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சூரியனை முக்கியமாக வச்சிருக்கோம். சூரியன் நகர்வில் வைத்து வரக்கூடிய அமாவாசை சந்திரன் அமாவாசையாக இருக்கு, அதாவது தை அமாவாசையாக இருக்கும். இந்த தை அமாவாசை வந்து மகர ராசிக்குள்ளதாக இருக்கும்.
ம்.
இது வந்து என்னன்னா நம்ம போன ஜென்மத்தில் யார் யாருக்கு உணவு கொடுத்தோம், யார் யாருக்கு ஆஹ் உணவு கொடுத்ததுனால் வரக்கூடிய விளைவுகள். சில பேர் ஆஹ் உண்ட வீட்டுக்கே கண்டகம் தூக்குனா அப்படிம்பாங்க, உண்ட வீட்டுக்கே தப்பு பண்ணுவாங்க.
ம்.
அது அதெல்லாமே நம்ம போன பிறப்பில் செய்திருப்போம்.
<clears throat>
ஒரு ஒருத்தர் வந்து நமக்கு நல்லா செஞ்சிருப்பாங்க, சாப்பாடு கொடுத்திருப்பாங்க, நம்ம உடல் வளர்க்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நபரை வந்து நம்ம அங்க தப்பு பண்ணியிருப்போம். அதெல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு அமாவாசைன்னா இந்த அமாவாசை. அதனாலதான் உடல் கொடுத்த தாய், உயிர் கொடுத்த தந்தை, அப்புறம் உறவு கொடுத்த தாய்மாமன், இந்த மூணையும் பொறுத்ததுதான்.
ம்.
போத்தீங்கன்னா இந்த மூணு தான் ஒரு பெ-, ஒரு, ஒரு, ஒரு குழந்தை பிறக்குது, அந்த மூணு தான் ஆக்டிவேட் ஆகும். பாத்தீங்கன்னா அப்பா இல்லாம குழந்தை பிறக்காது, அம்மா இல்லாமல் குழந்தை பிறக்காது.
உண்மை.
ஆனால் தாய்மாமன் இங்க எங்க எதுக்கு வந்தான்னா தொப்புள் கொடி உறவுக்கு முக்கியத்துவம், தொப்புளை சுத்தி தலை சுத்தி பிறந்து தாய்மாமனுக்கு ஆகாதும்பாங்க.
ம்.
அப்போ அடுத்த இது உறவு வந்து தாய்மாமனுக்கு தான் முக்கியத்துவமா வரும். தலை சுத்தி தொப்புள் த-, சுத்தி பிறக்கும் போது தாய்மாமனுக்கு ஆகாது. அதாவது ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணாலும் தாய்மாமன். அப்போ தாய்மாமன் வந்து எல்லா உறவுகளையும் முதன்மையான உறவுகள். அப்ப இந்த மூணு உறவுகளுக்குள்ள முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இந்த அமாவாசை வழிபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். இந்த உலகத்துக்கு இந்த மூன்று உறவுகள் ரொம்ப முக்கியமானது. அதனால் இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, உடல் கொடுத்த தாயை விட உயிர் கொடுத்த தந்தையான சூரியனுடைய இடத்துக்கு வரும்போது நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இவ Thai Amavasai வழிபாடுகள் முக்கியத்துவமாக